அற்புதமான தவம் நடத்திய அம்மா உமா அம்மா அவர்களுக்கு மிக்க நன்றி. வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. ஆசான் அவர்கள் நம்மோடு சுக்மமாக நிறைந்து என்னையும் ஓர் சிறந்த கருவியாக்கி இன்றைய நற்சிந்தனையை மிக சிறப்பான முறையில் வழங்குவாராக. சிந்தனையை உடல் நலத்தை சீரமைத்து உய்வித்த குருவே அன்பே. இன்றைக்கு நாம் சிந்திக்கக்கூடிய சிந்தனை பிரம்மத்தை உணர வைக்கின்ற பெரு நோன்பு, அதாவது மௌன நோன்பை பற்றி தான் நாம் இப்போ சிந்திக்க போறோம். மனதை வளப்படுத்தி கொள்ள ஏற்ற பயிற்சி தான் மௌன பயிற்சி. மனவளக்கலை மூலம் அறிவு, உயிர், இறைநிலை என்ற மறைப்பொருட்களை உணர்ந்து கொள்ள மய மௌன பயிற்சியை நாம மேற்கொண்டிருக்கிறோம். மேலும் ஒரு முழுமையான விளக்கம் நேரடியாக பெறுவதற்கு உரியதோர் பயிற்சி தான் இந்த மௌன நோன்பு. மௌன நோன்பு என்பது வாய் பேசாமல் இருப்பது மாத்திரம் அல்ல. நாம பேசாத போது இறைவன் பேசிக்கொண்டே இருக்கிறான் என்பார். அதாவது நாம சும்மா உட்கார்ந்து இருக்கிறோம், எத்தனையோ எண்ணங்கள் ஒன்னொன்னா வந்துட்டே தான் இருக்கு. இதையெல்லாம் இப்பொழுது நம் மனசுக்குள்ள இருந்து வெளியே கொண்டு வர செஞ்சது யாரு? இதெல்லாம் எப்படி வருது? நாம செய்யற செயல்கள் தான் உள்ள இறுக்கி சுருக்கி அலை வடிவத்துல இருக்கு. இப்போ நாம பேசாம இருக்கிற போது அதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமா வெளியே வரும். இதை உணர்ந்தால் மனதின் தன்மைய நாம தெளிவா உணரலாம். மனதோட தன்மை, மனதோட நுட்பம், மனதோட சக்தி, மனதில் தோன்றும் எண்ணங்கள் எப்படிப்பட்ட ஒரு விளைவுகளை ஏற்படுத்தும் என்பதையெல்லாம் நாம கொஞ்சம் கொஞ்சமா மௌனத்துல உணர்ந்து கொள்ளலாம். கடல்ல அலைய பாக்குறோம். அலை அப்படின்னா என்ன அப்படின்னு நம்ம ஆராய்ச்சி செஞ்சா நீரோட அசைவு தான் அலை என தெரியும். நீரே அலையாகவும் இருக்குது. ஆனா நகர்ந்து கொண்டே இருக்கக்கூடிய அந்த அலை அதோட தன்மையை நிறுத்திட்டா உள்ள என்ன மிச்சம் இருக்கும்? நீர் தானே. இத போலதான் பிரபஞ்சம் முழுமையும் இறை சக்தி உட்பொருளாகவும் அலைத்தன்மையில மேன்மை பொருளாகவும் சிறப்பு பெற்று விளங்கி கொண்டிருக்கு. நாம எந்த செயல் செஞ்சாலும் எந்த அனுபவத்தை கொண்டாலும் நம்மளுடைய ஜீவகாந்த சக்தி தான் அந்த அளவுல மாற்றம் பெற்று ஒரு தன்மையை அடையுது. பிறந்தது முதல் இன்று வரையில செய்த செயல்கள் எல்லாம் அவ்வாறு அந்த ஜீவகாந்த அலையில அப்பப்ப அந்தந்த வடிவம் குணம் எடுத்து எடுத்து சுருங்கி அதுதான் நம்முடைய தன்மையாக இருக்குது.
அப்படி வடிவம் எடுக்கிற போது நம்முடைய ஜீவகாந்த அலை தூண்டப்படுது, ஒரு அளவுல எல்லை கட்டவும் படுது. மீண்டும் அது தன்மையாக மாறி அடங்கி நிற்கும். நம்முடைய மன அலைச்சூழல் அந்தந்த நிலைக்கு வர்ற போது நாம செஞ்ச செயலை அல்லது அந்த செயலுக்குரிய விளைவுகளை ஒவ்வொன்னா எண்ணங்களாக மலர்த்தி காட்டி கொடுப்பது யாரு? இறைநிலைதான். காந்தம் அப்படின்னா ரெண்டு தத்துவங்கள் அதுல அடங்கியிருக்கு. ஒண்ணு இறைநிலை, அடுத்தது அதிலிருந்து தோன்றிய அணு. இப்போ அணுவோட சுழற்சியில் இருக்கக்கூடிய அலை சேர்ற போதுதான் இறைநிலை தான் காந்தமாக வான்காந்தமாகவும் இருக்குது. உடலுக்குள்ளாக அந்த இறைநிலை ஜீவகாந்தமா இருக்கு. காந்த நிலை அப்படின்னா இறைநிலையும் அதோட அலையும் சேர்ந்ததுதான். அத போல எந்த பொருள்லையும் உட்பொருளை தேடினா இறைநிலை நிச்சயம் கிடைக்கும். அதனுடைய இயக்க அலை சிறப்புகளை பார்க்கிற போது புலன்களுக்கு எட்டக்கூடிய அளவுல வருகின்ற போது அதுதான் பிரபஞ்சம் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். பிரபஞ்சம் முழுவதும் நாம பார்க்கக்கூடிய அந்த காட்சிகள் எல்லாம் அலைநிலையில தான் இருக்கு. இயக்கத்தால ஒவ்வொரு சிறப்பும் ஒவ்வொரு நிலையிலையும் இருக்கு. அந்த இயக்கத்திற்குள்ள அந்த அலைநிலைய கழிச்சுட்டா மிச்சம் இருக்கிறது என்ன? உட்பொருளாக இருக்கிறது இறைநிலை தான். நாம ஒரு மரத்தை பார்க்கிறோம். மரம் அப்படிங்கிறது என்ன? இறைநிலை தான் அணுவாகி அணுக்கள் இணைஞ்சு பஞ்சபூதங்கள் ஆகுது, பிறகு அண்டங்கள் ஆகுது. அதுல ஒண்ணுதான் இந்த பூமிங்கிற இந்த நாம வசிக்கக்கூடிய இந்த உலகம். உலகத்துல ஓர் அறிவு பொருள்ல இருந்து ஆறு அறிவு வரையில உயிர்களாக பரிணாமம் அடைஞ்ச உச்சத்துல மனுஷன் வந்திருக்கான். இந்த அளவுக்கு இருக்கக்கூடிய இந்த சிறப்புகள் எல்லாம் அலைநிலையில தான் உணர முடியும். அலைய நீக்கி பார்த்தா உட்பொருள் இறைநிலைதான். ஒரு செடியை பார்க்கலாம், மரத்தை பார்க்கலாம், அது எல்லாமே என்ன? அணுக்களோட கூட்டு அப்படின்னு நமக்கு நல்லா தெரியும். எந்த பொருளை பார்த்தாலும் அணுக்களோட கூட்டு இல்லாம வேற ஒண்ணுமே இல்லை. அப்ப தோற்ற பொருட்கள் அத்தனையும் அணுக்களின் கூட்டுதான். அணு அப்படிங்கிறது என்ன நம்ம ஆராய்ச்சி செஞ்சா இறைநிலைதான் தன்னிறுக்கம் உண்டாக்குது. அந்த தன்னிறுக்கத்தினால சூழ்ந்தழுத்தும் பேராற்றல் உண்டாது. அப்ப சூழ்ந்தழுத்தும் போது அந்த பேராற்றலே மடிப்பு விழுகுது. அதுல இருந்து தன்னிறுக்கத்தால சூழ்ந்தழுத்தும் ஆற்றலினாலதான் சுழண்டு கொண்டிருப்பதுதான் அந்த அணு. அணு என்றாலே இறைநிலையோட நுண் பகுதி தான்.
நம்ம பார்க்கிற பொருட்கள் எல்லாமே அணுக்களோட கூட்டுன்னு நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். அப்ப அணுவோ அந்த இறைநிலையோட நுண்பகுதின்னு புரிஞ்சுக்கிட்டோம். அலைநிலையில அணுக்கள், அணுக்கள் கூடிய அந்த கூட்டினை அலைநிலையில வேறு வேறு பொருட்களா நம்ம பார்க்கிறோம். அப்படி எல்லா சிறப்புகளுக்கும் உட்பொருளாக இருப்பது இறைநிலைதான். அதுவேதான் அறிவாகவும் மனமாகவும் இருக்கு. ஒரு மனுஷன் தவறு செஞ்சுட்டான், அவனை ஒரு ஜட்ஜு எதிரில் நிறுத்துறாரு. அவர் விசாரிக்கிற போது தண்டனைக்கு பயந்து கொண்டு அவன் என்ன சொல்லுவான், நான் தப்பு செய்யல அப்படின்னு சொல்றான். அது அலைநிலையில மாத்தி அவன் சொல்றான். ஆனா மாற்றி சொல்கிறது தான். அதே நேரத்துல இவன் சொல்லிக்கொண்டே இருக்கிறான். உள்ளிருந்து அருட்பேராற்றல் என்ன சொல்லும், இறைநிலை இல்ல இல்ல அப்படின்னு சொல்லும். உள்ள என்ன இருக்குது, இறைநிலை தான் இருக்கு அவனுக்குள்ளாக. நான் அப்புறம் உள்ள இருந்து இறைநிலை என்ன சொல்லும், அதான் மனசாட்சியாக இருந்து கொண்டு இறைநிலை நான் போனேன், அதை எடுத்தேன், அவனை அடிச்சேன், அதை செஞ்சேன் அப்படின்னு உள்ளிருந்து ஒலித்து கொண்டு இருக்கும். ஒரு சிறு அளவு கூட தவறாம அங்க சாட்சியா நிக்கிறது பாருங்க, அதுதான் உட்பொருள், அதுதான் தெய்வம். அப்ப எந்த செயலுக்குள்ளாகவும் இறைநிலையாது இறைநிலையானது உட்பொருளாக இருந்து கொண்டு அலைநிலையில தான் மனமாக இயங்கிக் கொண்டு இருக்குதுங்கிறது தெரியுது. அந்த மனதுக்கு அடித்தளமாக உட்பொருளாக உள்ளது இறைநிலைதான். இதை நாம நல்லா உணர்றதுக்கு ஒரு நல்ல வாய்ப்பு தான் மௌன பயிற்சி. பேசிக்கொண்டே இருக்கிற போது அது நம்மளுக்கு தெரியாது. நம்ம பேசாம இருக்கிற போதுதான் மௌனத்துல உட்கார்ற நாட்கள்ல காணக்கூடிய காட்சிகள் அவ்வளவும் நம்மளோட பதிவு தான், நாம செஞ்ச செயலே தான். இவ்வளவு செயல் செஞ்சிருக்கிறேனா அப்படின்னு நாம தான் மௌனத்திலிருந்து தெரிந்து கொள்ளணும். இவ்வளவு பதிவுகள் என்கிட்ட இருக்கா, ஓ இந்த பதிவுகள் எல்லாம் வரும்போதுதான் அதோட விளைவாக நான் என்னென்ன அனுபவிக்கிறேன் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். உள்ளுணர்வாகவே இறைநிலை ஒன்னொன்னாக எடுத்துக்காட்டும். இன்னென்ன விளைவுகள் வந்து கொண்டிருக்கு. அப்போ நல்ல எண்ணங்களை மாத்திரம் வச்சுக்கொண்டு துன்பம் அளிக்கக்கூடிய செயலையும் எண்ணத்தையும் தவிர்த்திடணும். அப்போ இதுதான் மனிதனோட தன்மை. இப்போ மனம் பிளஸ் மன பிளஸ் இதன் ஈக்குவல் டு மனிதன். மன இதன் ரெண்டு என்ற ரெண்டு வார்த்தை சேர்ந்ததுதான் மனிதன். மனதை இதமாக வைத்து கொள்ளணும், முரண்பாடாக இல்லாம அந்த முறையில இறைநிலையை உணர்ந்து கொண்டா நம்மளுடைய எண்ணங்களும் செயல்களும் இறைவனால் தான் நடைபெறுகின்றன அப்படிங்கிறத நல்லா நம்ம தெரிஞ்சுக்கலாம்.
இப்ப இறைநிலை தான் எனக்குள்ள அறிவாகவும் அலைநிலையில மனவா மனமாகவும் இருக்குது அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்க முடியும். அப்போ அந்த தெரிந்து கொள்ற போதுதான் இன்னொரு மனிதனுக்கு துன்பத்தை ஏற்படுத்தியதால் அந்த துன்பத்தை மனிதன் அனுபவிக்கிறான். அந்த பதிவு ஒவ்வொரு மனிதனுக்கும் உண்டு. அதனால நாம துன்பத்துக்குரிய காரியத்தை செய்யக்கூடாதுன்னு நாம உறுதி எடுத்துக்கொள்ளணும். அப்படி எடுத்துக்கொள்வதும் அதற்கு வேண்டியபடி வாழ்க்கைய முறைப்படுத்தி கொள்வதும் தான் மனிதனுக்கு கொடுக்கப்பட்டிருக்கு ஆறாம் அறிவு. அப்ப அந்த ஆறாம் அறிவை கொண்டு செய்யக்கூடிய செயல்கள் நல்லபடியாக இயல்பாக இருக்கும். அப்ப இந்த உச்சகட்ட நிலைய நாம உணர்ந்து கொள்ளணும். எதிர்காலத்துல நம்மளுடைய வாழ்க்கைய நல்ல முறையில வகுத்து கொள்ள வேண்டும். அப்ப நாமும் தெளிவாக வாழலாம், மகிழ்ச்சியோடு வாழலாம், நிறைவாக வாழலாம். நம் குடும்பம், சமுதாயம் இவைகளும் நம்மளுடைய வாழ்க்கையினால நல்ல முறையில பயன்பெறவும் முடியும். குழந்தைகளும் இன்னும் பிறக்கக்கூடிய குழந்தைகள் எல்லாம் கூட இந்த தெய்வீ தெளிவுல கருவில் திருவுடையவர்களாக மலரவும் ஒரு நல்ல வாய்ப்பாக அமைந்ததுதான் இந்த மௌனம் என்ற பெரு நோன்பு, இறைநிலை விளக்க நோன்பு அப்படின்னு கூட சொல்லலாம். சுவாமிஜி மௌன காலத்துல முதன் முதல்ல, அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதாம் ஆண்டுதான் புதுவையில மூன்று நாட்கள் மௌன நோன்பு இருந்தாங்களாம். அப்போ அந்த மௌனத்துல துரியம் துரியாதீத நிலையிலிருந்து ஆஹ் உலக மக்களோட நன்மைக்காகவும் உலக அமைதிக்கேற்ற திட்டங்களையும் மௌன காலத்துல பரப்புனாங்களாம். இப்ப மானசீக முறையில சிந்தனையாளர்களுக்கு கருத்தலைகளாக பரப்பும் முறைதான் அந்த மௌனத்தோட நோக்கமா இருந்ததாம். அப்போ மௌனம் தொடங்கின பிறகு அந்த வரக்கூடிய அன்பர்களுக்கு அன்னைக்கு மஞ்சள் நூலினால ஒரு அடையாள காப்பு கட்டப்பட்டாங்களாம். மௌனம் கற்காமல் அஹ் மத்த அன்பர்களுக்கு மட்டும் தவத்துல மட்டும் கலந்துக்கிட்டாங்களாம். அப்ப அந்த காப்பு கட்டி இடையில வந்து தேன் தண்ணீர் அதெல்லாம் குடு கொடுக்க செஞ்சாங்களாம். இப்போ ஆசான் அருள் தந்தை மூன்று நாட்கள் மௌனம் நடத்தினாங்களாம். அந்த மௌனத்துல உலக நல கருத்துக்களை எல்லாம் எண்ண அலைகளாக பரப்புனாங்களாம் சுவாமிஜி. அப்போ ஒவ்வொரு நாளும் ஒரு புதுமையான அனுபவத்தை அன்பர்கள் கண்டாங்களாம். தவம் சாமிஜி நடத்தும் போது மட்டும் அந்த திரையை விளக்கிடுவாங்களாம். சாமிஜி தவம் நடத்தி முடிஞ்சோடனே மீண்டும் மௌனமா இருக்கும்போது ஒரு திரையை போட்டுருவாங்களாம். இப்படி மூன்று நாள் நடத்துனாங்களாம். அந்த மௌனத்துல கலந்து கொள்ள அன்பர்களுக்கு காலையில தேங்காய் கலந்த கஞ்சி, அப்புறம் பகல்ல அரிசி காய்கள் காய்கள் சேர்ந்த பருப்பு சாதம், அதை வந்து உலக சமாதான பொங்கல்னு சொல்லி கொடுத்தாங்களாம். அன்னைக்கு மாலையில சின்ன ஸ்நாக்ஸ் இந்த மாதிரி எல்லாம் கொடுத்து மூன்று நாட்களும் ரொம்ப அற்புதமாக அந்த மௌன நோன்பு அன்னைக்கு நடத்தியிருக்காங்க. அதுல கிடைச்ச இன்பம் அளப்பரியது. அந்த மௌன காலத்துல கலந்து கொண்ட அன்பர்களுக்கு தான் தெரியும். அந்த வளாகம் முழுவதும் அந்த தவ காந்தம் அலை அலையாக வீசிக்கொண்டிருந்ததாம். மொத்தம் ஒரு இருபது மெய்யுணர்வாளர்கள் தான் இருந்தாங்களாம். மூன்று நாள்களும் பங்கு பெற்றாங்களாம். அப்படி ஒரு சிறந்த தவம் அன்றைக்கு அனுபவிச்சிருக்காங்க. மௌனத்தோட பெருமைய சுவாமிஜி ஒரு அற்புதமா ஒரு கவியில சொல்றாங்க. மோன நிலையின் பெருமை யார் எவர்க்கு முன் படர்ந்து வாயாலே சொல்லக்கூடும். மோனமே அறிவினது அடித்தளமாம். மிக விரிவு எல்லை இல்லை, காலமில்லை. மோனத்தில் அறிவு தோய்ந்து பிறழ்ந்தால் முன்வினையும் பின்விளைவும் நீக்க கற்கும். மோன நிலை மறவாது கடமையாற்ற மென்மை, இன்பம், நிறைவு, வெற்றி, அமைதி உண்டாம் அப்படின்னு மௌனத்தோட பெருமைய மிக சிறப்பாக சுவாமிஜி சொல்றாங்க. வாழ்க்கையில எத்தனையோ மௌனங்கள் நாம மேற்கொண்டிருப்போம். ஆனா குறிப்பா ஏதாவது ஒரு நோக்கத்தை அடிப்படையா வச்சு சிலர் மௌனம் மேற்கொண்டிருப்பாங்க. ஆஹ் என் வாழ்க்கையில கூட ஒரு மிகப்பெரிய சிக்கலுக்கு ஒரு மௌன காலத்துலதான் விடை கிடைச்சது. என்னன்னா, திடீர்னு ஒரு எண்ணம் வந்தது. என்னன்னா, இந்த பிறவியிலே எல்லா பதிவுகளையும் கழிச்சிடணும் அப்படின்னு ஒரு எண்ணம் வந்தது. இந்த எண்ணம் வர வர என்ன ஆச்சுன்னா, இதோட எண்ணத்தோட அழுத்தம் கூட கூட அடுத்தடுத்த துன்பங்கள், ஆஹ் அள என்ன சொல்றது, என்னால தாங்க முடியாத அளவுக்கு துன்பங்கள் வந்தது. அப்போ ஒரு நாள் நானா அமைதியா அடிக்கடி மௌனத்துல இருந்து மகிழ்ச்சியை நினைச்சு, சுவாமிஜி ஏன் இப்படி இந்த மாதிரி எனக்கு தாங்கவே முடியலையே, என்ன இப்படி வந்து கொண்டே இருக்குது அப்படின்னு நினைச்சிட்டே இருந்தப்ப தற்செயலாக அஹ் பேராசிரியர் பழனிசாமி ஐயாவுக்கு ஃபோன் பண்ணேன். அப்போ எனக்கு தாங்கவே முடியலங்க ஐயா அப்படின்னு என்னோட மனதுல இருக்கிற விஷயங்கள் எல்லாம் சொன்னேன். அப்ப ஐயா சொன்னாங்க, நீங்க ஏன் இப்படி ஒரு எண்ணத்தை போடுறீங்க, அந்த எண்ணத்தை முதல்ல விட்டுருங்க. ஏன்னா கோடான கோடி பிறவிகள்ல நாம எத்தனையோ பதிவுகளை கடந்துதான் வந்திருக்கோம். அந்த மாதிரி எண்ணத்தை வைக்காதீங்க. துரியாதீத தவத்துல என்ன கடல்ல கரைச்ச பெருங்காயம் மாதிரி நம்மளோட வினைகளை நாம கரைச்சிடலாம். அதனால யாருக்கு என்ன துன்பம், ஒண்ணுமே இல்லையே, ஏன் இப்படி எல்லாம் எண்ணம் போடுறீங்க, அந்த எண்ணத்தை முதல்ல விட்டுருங்க, நீங்க இயல்பா இருங்கன்னு ஐயா வந்து சொன்னாங்க. அப்போ ஒரு அற்புதமான ஒரு திரைப்பட பாடல்ல வந்து அதையும் சுட்டி காமிச்சாங்க. அது என்ன பாடல்னு சொல்லிக்கிறேன் உங்க உயிரே அழுக்கு துணி உவர் மண்ணே நம் பிறப்பு, பூவுலக வாழ்க்கை என்னும் பொல்லாத கல்லினிலே மோதி அடிக்கையிலே முற்றும் கசக்கையிலே ஆதி சிவன் ஆற்றில் வரும் வெள்ளத்திலே அழுக்கெல்லாம் வெளுக்குதடா வெள்ளையப்பா, அவன் அருள் என்னும் கடலினிலே வெள்ளையப்பா, உயிர்களெல்லாம் வாழுதடா வெள்ளையப்பா. அப்போ உயிர்ல இருக்க களங்கத்தை எப்படி போக்கணும் அப்படிங்கிறத இந்த திரைப்பட பாடல்ல ரொம்ப அழகா சொல்லியிருக்காங்க. சுவாமிஜி நம்மளுக்கு நிறைய தவங்களையும் கொடுத்து தத்துவ விளக்கங்களையும் கொடுத்து அகத்தாய்வை மௌன காலத்துல சிறப்பா செய்ய நமக்கு வலியுறுத்தி வந்திருக்காங்க. எனக்கு விளக்கமே தெரியாதப்ப ஏற்பட்ட அனுபவத்தை இப்ப ஷேர் பண்ணிக்கிட்டேன். இப்பெல்லாம் எந்த ஒரு சின்ன துன்பம் வந்தாலும் உடனே அது வந்து ரெக்டிஃபை ஆயிடுது. ஓ, கொஞ்ச நேரம் மௌனம் இருந்தாலே, ஓ இவ்வளவுதானா, இந்த துன்பத்துக்கு இதுதான் காரணமா, அப்ப நான் வந்து அயராத விழிப்பு நிலையில இருக்கணும், விளைவை தெரிந்த விழிப்பு நிலையோட என்னோட எண்ணத்தை நான் பயிற்றுவிக்கணும், பழக்கணும் அப்படிங்கிற மாதிரி நம்ம வாழ்க்கை பயணம் இப்ப வந்து ரொம்ப சுலபமாயிடுது. அப்போ எப்பயுமே உலகத்தை வாழ்த்தி கொண்டே இருக்கும்போது குருவோட உயிர்கலப்பும் நமக்கு கிடைக்குது. உலகத்தில் இருக்கிற அனைத்து தவசீலர்களோட நல்ல தெய்வீக பதிவுகளோட தொடர்பும் நம்மளுக்கு கிடைக்குது. அந்த வான்காந்த அலையில யார் யாரு என்னென்ன நன்மைகளை நோக்கி பதிவிட்டிருக்காங்களோ அந்த தெய்வீக பதிவுகளும் நம்மளோட மூளை செல்களோட தொடர்பு கொண்டு நம்மளுடைய எண்ணமாகவே மலரக்கூடிய அளவுக்கு ஒரு உள்ளுணர்வு இந்த மௌன காலத்துல வெளிப்பட்டிருக்கு. அதனால சதா ஆஹ் எந்த பணி செய்தாலும் உலகத்தை மனதுக்குள்ளாகவோ இல்ல சத்தமாக கூடவோ நாம வாழ்த்தி கொண்டே செய்ய செய்ய நமக்கும் பேரறிஞர்களோட நல்ல தெய்வீக கருத்துக்களோட ஒரு இணைப்பு ஏற்படும். சுவாமிஜியோட உயிர்கலப்பு நமக்கு கிடைக்கும். அப்ப வாழ்க்கை பயணம் மிக இனிதாக இருக்கும் என்று கூறி இவ்வளவு நேரம் பொறுமையோடு கேட்டுக்கொண்டிருந்த அன்பர்கள் அனைவரையும் வாழ்க வளமுடன் என்று வாழ்த்தி நிறைவு செய்கின்றேன். வாழ்க வளமுடன்.